காய்ஸ், நம்ம இப்போ உட்காந்துருக்கிறதா ஐச்சர்லேருந்து வரக்கூடிய இருபது ஐம்பதுன்னு சொல்லக்கூடிய டூரிஸ்ட் பஸ், அதாவது மேக்ஸி கேபு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் நீங்கள் கேட்ட டுவெல் ப்ளஸ் ஒன் பஸ்ஸு. இதுக்கு முன்னாடி வந்து இதே வண்டியை நம்ம ஸ்கூல் பஸ்ஸாக இருக்கும்போது நம்ம காட்டியிருந்தோம். ஸ்கூல் பஸ் சீட் இருக்கும். பட் ஆக்சுவலாக மேக்ஸி கேப் எடுத்தோம் அப்படின்னா இப்படி தான் சீட் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து என்ன காஸ்ட் பதினெட்டு பர்சன்டேஜ் ஆனதுக்கப்புறம் சொல்லி எத்தனை பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இப்போ உடனே அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட அந்த டைமில் இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா காஸ்ட்டுக்கு வந்து இந்த வண்டி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆனதுக்கப்புறம் நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே கம்மியாகி இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த வண்டி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது போக உங்களுக்கு வந்து மந்த்லி ஸ்கீம்ஸ் பேஸ்டாக வந்து இன்னும் டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்றது கிடைக்கும். இதெல்லாம் போக இன்னும் டிஸ்கவுண்ட் அப்படின்றது கிடைக்கும் தான் அதோட மீனிங். இந்த வண்டியோட இன்ஜின் வந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் அதே மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு கிலோவாட் பவரையும், அதாவது நூறு ஹெச்பி பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜினாக இருக்குது.